ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இவங்களை எங்காச்சும் நாங்கள் கூட்டிகிட்டு போகணும்னா நாமளே வந்து எல்லாம் ரெடி பண்ணி பவுடர் அடித்து போட்டு வச்சு தான் கூட்டிகிட்டு போகணும் மாட்டேங்குது. ஆ, நாங்கள் ரெடி ஆகிறதுக்கு நாங்களா 10 நிமிஷம் ரெடி ஆயிடுவோம். ஆ.
நம்ம போய் 1 மணி நேரம் கழிச்சு வரும்போது தலை சீவிட்டு இருப்போம்.
சாப்பாடு ஆக்குனாங்க. சரி, சாப்பாடெல்லாம் ஆக்க வேண்டாங்க, கடையிலேயே வாங்கிட்டு வந்துடலான்னு வாங்கிட்டு வந்தாச்சு. ஏய், எப்படி இப்படி பச்சை போய் பேசுற? ஆ, நான் வந்ததுக்கப்புறம் 1 மணி நேரம் பண்ணிட்டு இருப்பீங்கல்ல. ம், ஆடு மாடு கதவு பூட்டுறதுக்கு 2 மணி நேரம்.
கதவு போட்டிருக்கிறேன்.
பாப்பா அது பூட்டுறதுக்கு நெம்பு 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 1 மணி நேரத்துக்கு. அப்புறம் அங்கே அம்மா போய் ஒரு அரை மணி நேரம் நெம்பு.
அது கொஞ்சம் டைட்டா இருக்குதுங்க நாதாங்கி.
பாருங்க, எங்கள் பையன் இங்கே வந்தானாவே சுண்டைக்காய் பொரிச்சு தின்னுக்குறாங்க பாருங்க. எதுத்தாப்புலேயே சுண்டைக்காய் செடி. இதையும் கொஞ்சம் வெட்டி விடலாம். அப்போ வெட்டி விடக்கூடாதா? சுண்டைக்காய் செடி சைடில் வெட்டி விட்டுறலாம். எங்க நடக்கிறதுக்கு பாதையே இல்லைங்க இப்போ. இது வந்து வில். ஆ, வந்துட்டோமா. பயணம் பண்ணல, வந்து பார்த்துட்டு சாப்பாடு கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம். அம்மா பாருங்க, கொண்டா.
பாருங்க, அம்மாவுக்கு உதவி செய்யும் மகன்.
மொல்லச்சாமி. அச்சோ, உங்க பாரு மூஞ்சிய.
சுண்டைக்காய் சாப்பிட்டுக்குதுங்க. வந்து நின்னோனே, ஆ ஆ, மாமா.
நெவலு புடி, நெவலு புடி.
இந்த வரங்க அத்தை.
நான் எப்படி ரெடி ஆகி போனாலும் 1 மணி நேரம் நம்மளை காக்க வைப்பாங்க. அதனால போய் சொல்லிட்டு வந்துடலாம். சாப்பாடு கொடு.
எல்லாம் ரெடி ஆயிட்டோம், எல்லாம் ரெடி ஆயிட்டு நான் மட்டும் குளிச்சுட்டு இருந்தேன். குளிச்சா முடிச்சுட்டு இளவரச மாதிரில அப்புறம் தலை சீவுன்னு அதே அவ்வளவுதான் அது.
சரி, இட்லி வாங்கிட்டு வந்தாச்சு, சாப்பிட்டு ரெடி ஆகுங்க. நாங்கள் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறோம்.
சரி.
ஆ.